பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாம் அலா ரசூலில்லா. அன்புக்குரிய நேயர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல பெண்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள், பல தன்மைகளை கொண்ட பெண்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள், பல வயது வித்தியாசம் உள்ள பெண்களோடு வாழ்ந்திருக்கிறார்கள், வாழ்வதற்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களே, பொதுவாக நாங்கள் பெண்களை பொறுத்த மட்டிலே பெண்களுடைய தனித்துவங்கள் வித்தியாசங்களில் ஒன்று என்னவென்றால், மாதாந்தம் பெண்கள் சந்திக்கக்கூடிய அந்த மாதவிடாய் சம்பந்தமான ஒரு விடயம். Quran உம் அதை பேசியிருக்கிறது, ஹதீஸும் அதை பேசியிருக்கிறது. இஸ்லாமிய சட்ட நூட்களிலே மிகப்பெரிய ஒரு பகுதியாக அந்த மாதவிடாய் என்ற பகுதியை இஸ்லாம் பேசியிருக்கிறது. எனவே பெண்கள் வாழ்க்கையிலே மூன்று விதமான துன்பங்களை ஆண்கள் அனுபவிக்காத, ஆண்கள் சுமக்காத, ஆண்களால் சுமக்க முடியாத மூன்று விதமான சுமைகளை பெண்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கிறார்கள், துயரங்களை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முதலாவது என்ன? மாதாந்தம் ஏற்படக்கூடிய மாதவிடாய். இரண்டாவது, ஒரு பெண் ஒரு குழந்தையை சுமக்கின்ற ஒரு கட்டம், சுமந்துவிட்டு பிரசவிக்கக்கூடிய நேரம், பிரசவ வலி. இது மிகவும் Quran இல் கூட அல்லாஹ் குர்ஹ், அது ஒரு வெறுப்புக்குரிய வலியாக, தாங்க முடியாத ஒரு வலியாக, வேதனையாக இருக்கும் என்று அல்லாஹு தாலா Quran இல் பேசியிருக்கக்கூடிய தாய்மார்கள் நான்கில் மூன்று மடங்கு. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் ஒரு நபித்தோழர், யார் ரசூலல்லாஹ், நான் யாரோடு மிக அதிகமாக சேர்ந்து நடக்க வேண்டும், யாருடைய விடயத்தில் நான் மிகவும் கவனம் செலுத்த வேண்டும் என்று கேட்டபோது, முதலாவது சொன்னார்கள் தாயை, இரண்டாவதும் சொன்னார்கள் தாயை, மூன்றாவதும் சொன்னார்கள் தாயை, நான்காவது தந்தையை சொன்னார்கள். தந்தை ஒதுக்கப்படக்கூடியவர் அல்ல, மாறாக ஒரு தாய் ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கும் சுமப்பதற்கும் ஆரம்ப கட்டத்தில் வளர்ப்பதற்கும் ஒரு தாயால் மாத்திரம்தான் முடியும். இரண்டு வருடங்கள் ஒரு குழந்தை பால் கொடுக்கிறது, பால் குடிக்கிறது, தாய்ப்பால், தாயால் தான் அந்த பாலை கொடுக்க முடியும். ஒரு குழந்தை உருவாக்கப்படுவதற்கு அல்லாஹ்வினால் தெரிவு செய்யப்பட்ட இடம்தான் ஒரு தாயுடைய கற்பு, ஒரு தாயுடைய வயிறு, ஒரு தாயுடைய கற்பறை. ஆண்களால் முடியாது, பெண்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தனித்துவம். எனவே அந்த குழந்தையை சுமக்குகின்ற போது அந்த பெண் படுகின்ற வேதனை, அதனால் அல்லாஹுடைய தூதர் நான்கில் மூணு மடங்கு தாய்மார்களுக்கே நீங்கள் மிக அதிகமாக உபகாரங்களை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தினார்கள் நபித்தோழர்களுக்கு. அந்த அடிப்படையில் கண்ணியமானவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்கள் மதிக்கப்படக்கூடியவர்கள். மாதவிடாயுடைய வலியை தாங்குகிறார்கள், பிரசவ வலியை தாங்குகிறார்கள். மூன்றாவது, அந்த பிரஸ் ஒரு குழந்தையை பெற்றெடுத்ததற்கு பின்னால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கு, இதை இஸ்லாம் இஸ்லாமிய சட்ட நூட்கள் நிஃபாஸ் என்று வர்ணிக்குகிறது. குழந்தையை பெற்றெடுத்ததுக்கு பின்னால் ஏற்படக்கூடிய பல நாட்களாக ஏற்படக்கூடிய இரத்தப்போக்கு, உடம்பிலிருந்து இரத்தம் வெளியாகும்.
இப்படியான மூன்று விதமான சுமைகளை பெண்கள் சுமந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் உலகத்திலே. எல்லா பெண்களும் சுமந்து கொண்டிருக்கிறார்கள், தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள் எதை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்களுக்கும் இவ்வாறான சுமைகளும் இவ்வாறான சிரமங்களும் இவ்வாறான வலிகளும் ஏற்பட்டிருக்கிறது. அதையும் நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு மனைவிமார்களை அணுகினார்கள், மனைவிமார்களோடு நடந்து கொண்டார்கள் என்பதை இன்றைய தினத்திலே நாங்கள் அதை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். கண்ணியமானவர்களே, யூதர்கள் மதீனாவிலே மாதவிடாய் ஏற்பட்ட மனைவிமார்களை வீட்டை விட்டு ஒதுக்குகின்ற போது, படுக்கைகளை விட்டு ஒதுக்குகின்ற போது, சாப்பிடக்கூடிய இடங்களை விட்டு ஒதுக்குகின்ற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனைவிமார்களோடு மிக நெருக்கமாக இருந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், என்னுடைய கணவர் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு மாதவிடாய் ஏற்பட்ட போது, ஏற்படுகின்ற போதெல்லாம் எனக்கு மிக நெருக்கமாக இருப்பார்கள், ஆறுதலாக இருப்பார்கள். சில சந்தர்ப்பங்களில் ஒரு பாத்திரத்தில் எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கின்ற போது, தொடக்கோடு நான் இருக்கின்ற போது, நான் ஒரு குவளையின் மூலம், பாத்திரத்தின் மூலம் தண்ணீரை குடிப்பேன். குடிக்கின்ற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை ஒதுக்கிவிடக்கூடாது என்பதற்காக, என்னை மதிக்க வேண்டும் என்பதற்காக, என்னை நெருக்க வேண்டும் என்பதற்காக, என்னோடு அன்பை பொழிய வேண்டும் என்பதற்காக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் குடித்த அந்த தண்ணீர் கிளாஸை எடுத்து, பாத்திரத்தை எடுத்து, குவளை எடுத்து, என்னுடைய வாய் எந்த இடத்தில் பட்டதோ அந்த இடத்தில் வாயை வைத்து அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை குடிப்பார்கள். எனவே இதுதான் அன்பு, இதுதான் உண்மையான காதல் என்பது, இதுதான் உண்மையான பாசம் என்பது. அன்பு கலந்த அந்த புரிந்துணர்வு இதுதான். யூதர்கள் மனைவிமார்களை ஒதுக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே மனைவியுடைய வாய்ப்பட்ட இடத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Quran ஐ ஓதக்கூடியவர்கள், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடியவர்கள், எப்போதும் அல்லாஹ்வை திக்ர் செய்யக்கூடியவர்கள், அந்த பரிசுத்தமான வாயை மனைவி தொடக்கோடு இருக்க இருக்குகின்ற போது, மாதவிடாயுடைய காலத்தில் இருக்குகின்ற போது, மனைவி வலியோடு இருக்கிறாள், அந்த மனைவியை மனைவியை நான் சந்தோஷப்படுத்த வேண்டும், அந்த மனைவியோடு நான் நெருங்கி இருக்க வேண்டும் என்பதற்காக என்னுடைய வாய்ப்பட்ட இடத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முபாரக்கான வாயை வைத்து தண்ணீர் குடிப்பார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களே தான் இதை சொல்கிறார்கள். இரண்டாவது, நான் சாப்பிடுகின்ற போது, மாமிசத்தை சாப்பிடுகின்ற போது, இறைச்சியை சாப்பிடுகின்ற போது, அந்த மாமிசத்துடைய முட்களை கடித்து சாப்பிடுகின்ற போது, எலும்புகளை கடித்து சாப்பிடுகின்ற போது, எந்த மாமிசத்தை நான் எலும்புள்ள மாமிசத்தை நான் சப்பினேனோ, சாப்பிட்டேனோ, கடித்தேனோ அந்த இடத்தில் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான் கடித்த, நான் மென்ற, நான் சாப்பிட்ட அந்த மாமி என்னுடைய வாய்ப்பட்ட இடத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாயை வைத்து அந்த மாமிசத்தை சாப்பிடுவார்கள். கண்ணியமானது, இது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனால் தான் எங்களுக்கு சொல்கிறார்கள், ஒதுக்கவில்லை. சாப்பாட்டை விட்டு யூதர்கள் ஒதுக்குகின்ற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்பின் அடையாளம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புரிந்துணர்வின் அடையாளம். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை மதித்த ஒரு அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் சப்பிய மாமிசத்தை சப்பிய மென்ற அந்த இடத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு என்னுடைய உமிழ்நீர் பட்ட அந்த இடத்தை அந்த இடத்தில் வாயை வைத்து தண்ணீரையும் குடித்தார்கள், மாமிசத்தையும் சாப்பிட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அழகாக வர்ணிக்கிறார்கள். நான் வலியோடு, மாதவிடாயுடைய வலியோடு நான் இருப்பேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனது மடியிலே தங்களுடைய தலையை வைத்து Quran ஐ ஓதுவார்கள். அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக Quran ஐ ஓதுவார்கள். என்னை ஒதுக்கிவிடக்கூடாது என்பதற்காக மாதவிடாயுடைய காலத்தில் என்னுடைய மடியிலே அமர்ந்தவர்களாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கலாம் Quran ஐ ஓதுவார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் குறிப்பிட்டார்கள். கண்ணியமானவர்களே, அது மாத்திரமின்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மனைவிமார்கள் ஒருவர் தான் இறுதியாக கடைசியாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் திருமணம் செய்த ஒரு பெண் தான் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா. மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நானும் ஒரே போர்வைக்கு கீழால், ஒரே பெட்ஷீட்டுக்கு கீழால் நாங்கள் உறங்கி இருக்கிறோம். அல்லாஹ் தடுத்தது உடலுறவைத்தான், ஒன்றாக தூங்கக்கூடாது என்று அல்லாஹ் தடுக்கவில்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் சமூகத்தை ஒதுக்கவில்லை, அருவருப்பாக இருக்கிறீர்கள், அசிங்கமாக இருக்கிறீர்கள் என்று சொல்லவில்லை. நெருங்கி நாங்கள் நெருக்கமாக உறங்கினோம் ஒரு போர்வைக்கு கீழால் என்று மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவோடு மாத்திரமல்ல, நபி அவர்கள் நெருக்கமாக இருந்தது, அன்பை வெளிப்படுத்தியது. மாறாக மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவ்வாறு தான் சொல்கிறார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள் ஒருவர் என்ன சொல்கிறார்கள்? நாம் நான் மாதவிடாய் காலத்தோடு மாதவிடாய்க்காரியாக மாதவிடாய் ஏற்பட்ட சந்தர்ப்பத்திலே வலியோடு வருத்தத்தோடு இருக்கின்ற போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மிக நெருக்கமாக ஒரே படுக்கையில் ஒரே விரிப்புக்கு மேலால் ஒரே போர்வைக்கு கீழால் நாங்கள் உறங்கியிருக்கிறோம் என்று உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக குறிப்பாக பெண்கள் சந்திக்கக்கூடிய மிக தாங்க முடியாத பெண்களுக்கு ஆதரவும் பெண்களுக்கு அரவணைப்பும் தேவைப்படுகின்ற அந்த காலம், அந்த கட்டத்திலே அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்கள் யூதர்களால் ஒதுக்கப்படக்கூடிய அந்த காலகட்டத்திலே அந்த அந்த சந்தர்ப்பத்திலே மிக நெருக்கமாக எங்களோடு இருப்பார்கள் என்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் மைமூனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே கண்ணியமானவர்களே, ஒவ்வொரு வீட்டிலும் இவ்வாறான பெண்கள் மாதாந்தம் இவ்வாறான வழிகளை தாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாம் ஆதரவாக இருக்க வேண்டும், நெருக்கமாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு தேவையான அந்த சந்தர்ப்பத்தை தேவைப்படக்கூடிய விடயங்களை அந்த வழி ஏற்படுவதற்கு முன்னாலே நாங்கள் அவர்களுக்கு கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். அந்த காலகட்டத்தில் அவர்கள் அதிகமாக சில போது கோவப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உதாரணமாக நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எங்களுக்கு மலசலத்துடைய தேவை ஏற்படுகின்ற போது எங்களுக்கு அந்த மலசலத்தை எப்படியாவது வெளியாக்க வேண்டும். அப்போது நாங்கள் எங்களுக்கு சில போது கோபங்கள் ஏற்படும்.
வலிகள் ஏற்படும். அதுபோன்றுதான் ஒவ்வொரு மாதமும் பெண்கள் இவ்வாறான விடயங்களை சந்திக்குகிறார்கள். நிச்சயமாக அவர்களுக்கு கோபங்கள் ஏற்படலாம். அல்லது சில அவர்கள் செய்ய வேண்டிய சமையல் சார்ந்த விடயங்கள், வீடோடு சம்பந்தப்பட்ட விடயங்களை அவர்கள் செய்கின்ற விடயத்தில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். அவைகள் சில போது விடுபடலாம். ஏன் வலியோடு அவர்கள் உறங்கி விடுவார்கள், வருத்தத்தோடு உறங்கி விடுவார்கள். நாம் எங்களுடைய கோபத்தை அவர்கள் மீது காட்டி நாங்கள் அவர்களை இன்னும் இன்னும் மன ரீதியாக நாங்கள் அவர்களை தாக்கக்கூடாது, மன ரீதியாக அவர்களை நாங்கள் துன்புறுத்தக்கூடாது. அந்த அடிப்படையில் உடல் ரீதியாக அவர்கள் வலியிலே இருக்குகின்ற போது அவர்களுக்கு ஆறுதலாக நாங்கள் இருக்க வேண்டும், சற்று விட்டு கொடுக்க வேண்டும், புரிந்துணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும், சமாளிக்க வேண்டும், ஆதரவாக அவர்களோடு நடந்து கொள்ள வேண்டும், அவர்களுக்கு தேவையான விடயங்களை வாங்கி கொடுக்க வேண்டும், அன்பாக பேச வேண்டும், அவர்களுக்கு ஒத்தாசையாக உதவியாக இருக்க வேண்டும் என்ற விடயங்களைத்தான் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வு எங்களுக்கு அழகாக முன்வைக்கிறேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் வெறுமனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இபாதத்துக்கோ அல்லது வெறுமனே வியாபாரம் சார்ந்த விடயங்களுக்கோ அல்லது வெறுமனே ஒப்பந்தங்கள் சார்ந்த விடயங்களுக்கோ அரசியல் சார்ந்த விடயங்களுக்கோ மாத்திரம் வழிகாட்டியாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கவில்லை. ஒரு பெண்ணோடு நாலு சுவருக்கு மத்தியிலே வாழ்கின்ற போது, படுக்கை அறையிலே இருக்குகின்ற போது எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற நமூனாக்களையும் முன்மாதிரிகளையும் அல்லாஹு தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்விலே வைத்திருக்கிறான். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்ப வாழ்வின் மூலமாக இவ்வாறான பாடங்களை படிப்பினைகளை பெற்று என்னுடைய குடும்ப வாழ்வை அன்பின் அன்பென்று சொல்லக்கூடிய அந்த அடிப்படையிலே, புரிந்துணர்வு என்று சொல்லப்படக்கூடிய அடிப்படையிலே அமைத்துக் கொள்வதற்கு அல்லாஹு தஆலா கிருபை செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.